ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 18-19வது வசனத்திலிருந்து உங்களுக்கு அந்த வார்த்தையை நான் தெரிந்தெடுத்து நான் சொல்லுகிறேன். உம்முடைய நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உம்முடைய நாமம் என்ன என்று மனோவா கேட்ட பொழுது, என் நாமம் என்ன என்று நீ கேட்பானே, அது அதிசயம் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒண்டர்ஸ், அதிசயம், அதிசயமானவர். அதனாலதான் அவருக்கு அந்த ஒரு பெயர் இருக்கிறது. ஏசாயாவில் வாசிக்கிறோம், அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். அதிசயம், அதிசயம் என்ன செய்கிறது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதிசயத்தை செய்கிறது. அவர் நாமம் அதிசயம், அவருடைய செயலும் அதிசயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அதிசயம் என்கிற நாமத்தில் அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தின தேவன் அதிசயமானவைகளை அவர்கள் கண்களுக்கு முன்பதாக செய்தார். அந்த அதிசயமானவர் இன்றைக்கு உங்களுக்கும் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். எப்படி அவர்களுக்கு தேவன் வரப்போகிற நடக்க போகிற ஒரு காரியத்தை திட்டமாய் ஆண்டவர் தெரிவித்தாரோ, மனோவாவுக்கும் அவன் மனைவிக்கும் தெரிவித்தாரோ, முதலாவது அவன் மனைவிக்கு தெரிவிக்கிறார். அவள் ஓடி வந்து தன்னுடைய கணவரிடத்தில் சொன்ன பொழுது மனோவாவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். அந்த என் மனைவிக்கு காண்பித்த அந்த ரெவலேஷன் எனக்கும் வேண்டும் ஆண்டவரே, எனக்கும் நீர் அதை காட்ட வேண்டும் என்ற பொழுது மீண்டும் தேவதூதன் மனோவாவுக்காக தோன்றுகிறார். நடக்க வேண்டியவைகளை சொல்லுகிறார். பிறக்க போகிற பையனை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். பலி செலுத்த வேண்டியவைகளை சொல்லுகிறார். இவைகளை எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது மனோவா உம்முடைய நாமம் என்ன என்று கேட்கிறார். அதிசயம் என்று ஆண்டவர் தம்முடைய நாமத்தை சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமம் அதிசயம். உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த அதிசயமானவர் இன்றைக்கு அதிசயமானவைகளை உங்கள் கண்களுக்கு முன்பதாக செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் கண்களுக்கு முன்பதாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்க ஆபீஸ்ல, உங்க ஸ்கூல்ல, உங்க ஊழியத்துல, உங்க சர்ச்சில், உங்க சொந்த பந்தங்களுக்கு நடுவுல, நண்பர்களுக்கு நடுவுல, எதிராளிகளுக்கு நடுவுல, இனஜன பந்துக்களுக்கு நடுவுல ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்து தம்முடைய அதிசயமான நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாய் விளங்க பண்ண என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர்கள் எப்படி கீழ்ப்படிந்தார்களோ அதே போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு நீங்கள் உங்களை முழுவதும் விட்டு கொடுங்கள். அதிசயமானவைகளை நீங்கள் காணும்படி கர்த்தர் அற்புதம் செய்வார், அனுக்கிரகம் செய்வார். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நன்மையான ஈவுகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும், பூரணமான வரங்கள் உண்டாகட்டும். பார்த்து கொண்டிருக்கும் போதே அதிசயம் விளங்கினதை போல அதிசயமானவர் அதிசயமானவைகளை உம்முடைய பிள்ளைகளுக்காக அதிசயமாய் செய்தருள்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.